ஓம் நம சிவாய. நம்ம வந்துட்டு திருவல்லம் கோயிலோட தரிசனத்தை தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஒரு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன் உங்களுக்கு. இப்போ வந்து மூலக்கருவறை உள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமான் எம்பெருமானோட வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ கருவறைக்குள்ளே இருக்கிற வீடியோஸ் வந்து எடுக்கக்கூடாது. அதனால் உங்களுக்கு வந்துட்டு சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை சுற்றி காமிச்சிட்ருக்கேன் உங்களுக்கு நான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் தரிசனம் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருந்தது அந்த இடம். என்ட்ரன்ஸ் போன உடனே இந்த விளக்கு போடுறாங்க. இந்த கோயிலோட சிறப்பே பார்த்திங்கன்னா, எல்லா கோயிலும் நந்தி தேவர் வந்துட்டு சிவபெருமானை பார்த்த மாதிரி இருப்பார். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் இருப்பார் அவர். இந்த கோயிலோட தல வரலாறு பார்த்திங்கன்னா, ஏன் வந்து நந்தி தேவர் வந்துட்டு ஆப்போசிட் சைடில் இருக்கிறாரு அப்படின்னா, சிவபெருமானுக்கு வந்து கஞ்சன்ற மலையில இருந்துட்டு தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க அர்ச்சனைக்கு, அபிஷேகத்துக்கு, எல்லாத்துக்குமே. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நந்தி தேவர் வந்து போகும்போதெல்லாம் வந்துட்டு இந்த கஞ்சன்றவர் வந்து ரொம்ப அவருக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ வந்து அவர் நந்தி தேவர் என்ன பண்ணுவார், அவரை எட்டு பாகங்களாக கிழித்து தனித்தனியாக தூக்கி போட்டுருவார். ஸோ அவர் வந்து ஆனால் அவர் வந்து கஞ்சன்ற வந்து சிவபெருமான்கிட்ட வந்து இரவா இரவா நிலை வந்து வரம் வாங்கியிருப்பார். ஸோ அவர் என்ன பண்ணிடுவார்னா, அங்கேருந்து ஓடி போயிடுவார், வரவே மாட்டார். ஸோ அப்புறம் திரும்பி வராரா அப்படின்றத பார்க்கறதுக்காக நந்தி தேவர் வந்துட்டு அந்த வாசலை நோக்கியவாறே இருப்பார். ஸோ அதனால தான் நந்தி தேவர் பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் அப்படியே ஆப்போசிட் சைடில் இருப்பார். சிவபெருமான் நோக்கி இருக்க மாட்டார். வாயில பார்த்த மாதிரி, அந்த நுழைவாயில் எப்படி இருக்கோ அதை பார்த்த மாதிரி அமர்ந்திருப்பார். ஸோ இந்த திரு இந்த கோவிலோட பெரிய சிறப்பு அம்சமே அதுதான். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா ஒரு டோர். இந்த டோர் பார்த்திங்கன்னா அந்த அந்த காலத்தில் இருந்த டோர் கோயிலில் வச்சுருக்காங்க. அதை க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. ஜஸ்ட்டு சும்மா ஒரு இதுக்காக வீடியோ எடுத்தோம். ஸோ இப்போ நீங்கள் சுற்றி வர்ற இடம்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு கோயிலை சுற்றி வரக்கூடிய இடங்கள் தான். ஆனால் எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த லைட்டு மாதிரி வருது பார்த்திங்களா, வென்டிலேஷனுக்காக அந்த ஃபுல்லாக வெளிச்சம் வர்றதுக்காக ரொம்ப அருமையாக எப்படி இப்படியெல்லாம் செய்ய முடியும்னு தெரியல. அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. அது வந்து இறைவன்கிட்டேருந்து அப்படியே அருள் வர்ற மாதிரியே ஒரு அருமையான ஒரு ஃபீல் இருந்துச்சு. அங்கே பாருங்களேன், அந்த வெளிச்சம் வந்து லைட் வெளிச்சம் வந்து அப்படியே விழும், மேலே விழுகும். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து விழுது, அந்த ஹோல்ஸ்லேருந்து விழுறது. சூப்பருங்க, சான்ஸே இல்லை. நம்ம முன்னோர்கள் வந்துட்டு அவ்வளோ அருமையாக படைச்சிருக்காங்க. ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள கோயில். ஸோ அப்போ எவ்வளோ சிறப்பு மிக்க கோயிலாக இருக்கும்னு பாருங்கள். கண்டிப்பாக போங்க, போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நான் போயிட்டு வந்து என்னோடய அனுபவம் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ நீங்களும் போயிட்டு வாங்க கண்டிப்பாக, ஓகேங்களா? நன்றி மக்களே. இந்த சிவ தரிசனத்தில் தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வந்து மூலக்கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமான். ஸோ அவரை வந்து வீடியோ எடுக்க முடியாது. ஸோ நீங்கள் நேரில் போய் தரிசிச்சுக்கோங்க. நன்றி மக்களே. எழுபத்தி மூணாவது சிவ தரிசனம். ஓகேங்களா? நன்றி. மீண்டும் இதே கோயிலில் இன்னும் அடுத்தடுத்து பாதாள சிவலிங்கம்லாம் இருக்கார், அவரையும் நம்ம சந்திப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்போ யூஸ் பண்ணது அந்த கா அப்படியே அந்த கல்லெல்லாம் இருந்தது. ஸோ பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்ததுனால அப்படியே ஃபுல் வீடியோ எடுத்துகிட்டேன் நான். அந்த சிற்பங்கள் அது செதுக்கிறது ரொம்ப டீப்பாக உள்ள அந்த இதெல்லாம் எடுக்க முடியல. பட் அவங்க அங்கே இருந்தது, இருந்த வரைக்கும் எடுக்கலாம் வீடியோ அப்படின்றதுனால எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்காக. ஸோ மௌனகுரு சுவாமிகளோடது இங்கே பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் அவங்க யூஸ் பண்ணது அது க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. கோயிலுக்குள்ளேயே ஒரு தனி ஒரு இடத்துல இருந்தது. அந்த டோர் ஒரு க்ளோஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதோட பேக் சைடு இது. ஓம் நம சிவாய. நன்றி மக்களே. மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இருக்கக்கூடிய சிவ தரிசனங்களை சந்திக்கலாம். நிறைய கோயில்களுக்கு போகணுன்னு பிளான் பண்ணியிருக்கோம் வித் உங்களோட சப்போர்ட்டோட. நன்றி மக்களே.